எத்தனை மணி போல மழை பெஞ்சது? எப்படி மழை பெஞ்சது?
2:30 மணி இருக்கும். ஒரு காத்தொண்டு வந்து அப்படி அடித்து எல்லாத்தையும் பறத்து எல்லாம் நொறுங்கி போய் இப்போ கட்டுனாங்க கடம்பட்டு. அது எனக்கு இந்த காலும் ரெண்டு காலும் மேலே அது வேதியா மட்டும் வேலைஞ்சுனா
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழையுடன் மினி சூறாவளி வீசியதால் 68 வீடுகளின் கூரைகள் வீசி எறியப்பட்டுள்ளது. அதில் இருந்தவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளனர். அத்துடன் சில மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் சியாட் தெரிவித்துள்ளார். இந்த மினி சூறாவளியானது 2:30 மணிக்கு இடம்பெற்றதை அடுத்து ஆரையம்பதி, காத்தான்குடி, ஏறாவூர், வாழைச்சேனை, மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள புது சேத்துக்குடா போன்ற பிரதேசங்களில் உள்ள வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதேவேளை வீதிகள் மற்றும் வீடுகளில் இருந்த பாரிய மரங்கள் முறிந்து வீழ்ந்ததுடன் மின்சார கம்பிகள் அறுந்ததை அடுத்து சில மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுடன் கரங்களால் அடைக்கப்பட்ட வேலிகள் காற்றினால் தூக்கி எறியப்பட்டதும் இங்கு காணப்படுகின்றது.
ஓடு முழுவதும் விழுந்து இந்த இதெல்லாம் நொறுங்கி போயிட்டு செட் அப்படியே போய் தகரத்தால் இறக்கி அது கடம்பட்டு தான் காட்டியாரில் வேண்டி கட்டுனேன். என்ன ஒரு மாதம் ஆகல.
எத்தனை மணி போல மழை பெஞ்சது? எப்படி மழை பெஞ்சது?
2:30 மணி இருக்கும். ஒரு காத்தொண்டு வந்து அப்படி அடித்து எல்லாத்தையும் பறத்து எல்லாம் நொறுங்கி போய் இப்போ கட்டுனாங்க கடம்பட்டு. அது எனக்கு இந்த காலும் ரெண்டு காலும் மேலே அது வேதியா மட்டும் வேலைஞ்சுனா.
சரி.
எங்கடா எங்க பாம்பு?
அப்படியோ?
இதுக்குள்ளேயா பாம்பு?
இல்ல, பாம்பு கருத்த பாம்பு ஒன்று போயிட்டேன்.
பயப்படுறது எந்த அளவு நான் எந்த அளவு அசோரோட காலில் ஓடி போய் ஆளை காட்டு.
Audio Jungle.